1965ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 15 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த லிஸ்ட்ல 15வது இடத்துல ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த நீ.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை.
14வது இடத்துல ஜெமினி கணேசன் விஜயகுமாரி நடித்த பூஜைக்கு வந்த மலர்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
இந்த லிஸ்ட்ல 13வது இடத்துல ஜெய்சங்கர் KR Vijaya நடித்த பஞ்சவர்ண கிளி.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப.
12வது இடத்துல ஜெய்சங்கர் வசந்தா நடித்த இரவும் பகலும்.
இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான்.
இந்த லிஸ்ட்ல 11வது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த கலங்கரை விளக்கம்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போற்ற வீடியோ உங்களுக்கு வரும்.